வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் கோவாவுக்கு மேற்கு பகுதி காற்றுச் சுழற்சி உருவாகியுள்ளது. இந்த நிகழ்வு நாளை மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மத்திய அரபிக்கடல் வரை சென்று புயலாக வலுப்பெற்று மீண்டும் கிழக்கு நோக்கி வந்து செயலிழந்து மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி குஜராத்தில் தரையேறி ராஜஸ்தானை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலில் உருவாகியுள்ள நிகழ்வு. மேலும் ஆந்திராவில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு சற்று வடக்கே நகர்ந்து படிப்படியாக இனி வட மாநிலங்களுக்கு மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது வளிமண்டல சுழற்சி. மேலும் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வங்கக்கடலுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் படிப்படியாக தீவிரமடைந்து சிறு புயல் வரை வலுப்பெற்று மே மாதம் முப்பதாம் தேதி ஒடிசாவுக்கு வடக்கு பகுதி, மேற்கு வங்கத்துக்கு தெற்கு பகுதி கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் தமிழகத்தில் இப்போது மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கணவாய் பகுதிகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் ஆங்கங்கே தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் இன்று மழை கிடைக்கும் இடம் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கு மட்டுமே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று. மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு காற்று இன்று கணவாய் பகுதியில் வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் இன்று சற்று மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படும். நாளை மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி கிழக்கு பகுதி, மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்து கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதி, மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை. மே மாதம் இருபத்தி நான்காம் தேதியை பொறுத்த பொறுத்தவரை தென்மேற்கு காற்று வலுவாக இருக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை கணவாய் பகுதியில் முன்னேறி வந்து சற்று சாரல் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்து காணப்படும். தென்மேற்கு காற்று வலுவாக மே மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் சற்று குறைவான பரப்பிலே, அதாவது மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கணவாய் பகுதியில். மே மாதம் இருபத்தி நான்காம் தேதியை பொறுத்தவரை. மே மாதம் இருபத்தி மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள் வரை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டம், மேலும் கன்னியாகுமரி முழுவதுமே ஒரு பரவலாக மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கொடுத்து உள்பகுதியிலும் திருப்பூர், ஈரோடு, சேலம் வரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வு சற்று தீவிரமாக இருக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக தமிழகத்திலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது உள்பகுதியிலும். மேலும் மே இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் மே இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் முன்னேறி வந்து சாரல் மழை கொடுக்க அளவுக்கு மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே ஆங்கங்கே தொடர வாய்ப்புள்ளது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் இடத்தில் தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது தமிழகத்தில். வரும் நாட்கள் மே இருபத்தி ஒன்று, இருபத்தி தேதிகளில் தமிழகத்தில் மழைப்பொழிவு சற்று குறைந்திருந்தாலும் மே இருபத்தி இரண்டு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே இருபத்தி இரண்டை விட மே இருபத்தி மூன்று மேலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மே இருபத்தி மூன்றை விட இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் கணவாய் பகுதியில் உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தின் உள்பகுதியில் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் மீண்டும் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று தீவிரமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலில் உருவாகியுள்ள காற்றுச் சுழற்சி படிப்படியாக தீவிரமடைந்து சிறு புயலாக வலுப்பெற்று மத்திய அரபிக்கடலில் சென்ற பிறகு மீண்டும் கிழக்கு நோக்கி முன்னேறி வந்து செயல் இழந்து சாதாரண ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ மே முப்பத்தி ஒன்றாம் தேதி குஜராத்தில் தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வை பொறுத்தவரை, வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வை பொறுத்தவரை வருகிற நாட்களில் மே இருபத்தி ஆறாம் தேதி வளிமண்டல சுழற்சியாக வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மே இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் வேகமாக தீவிரமடைந்து அந்த நிகழ்வும் மே முப்பதாம் தேதி சிறு புயலாக வலுப்பெற்று ஒடிசாவுக்கு வடக்கு பகுதி, மேற்கு வங்கத்துக்கு தெற்கு பகுதி கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை படிப்படியாக மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தீவிரமடையும். மே இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் மிக தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகார அறிவிப்பு மே மாதம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது என்று இந்திய வானிலை இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிக்க அதிக வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இனி வரக்கூடிய நாட்களில் கணவாய் பகுதியில் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதி, மேலும் ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதியால் வருகிற நாட்களில் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அரபிக்கடலிலும் காற்றின் வேகம் வருகிற நாட்களில் தொடர்ந்து அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மே இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் அதிகபட்சம் எண்பது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது அரபிக்கடலை பொறுத்தவரை. மேலும் வங்கக்கடலிலும் வருகிற நாட்களில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஒரு நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு காற்றின் வேகம் தொடர்ந்து குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.